திடீர்னு பார்த்தீங்கன்னா கிறிஸ்மஸ்க்கு பல்கான ஆர்டர் வந்திருக்குங்க. ஆனால் வீட்டில் வந்து நெய் சுத்தமாக இல்லை. பாண்டையில் தான் நெய் வாங்குவோம். பாண்டையில் வந்து 3 இடத்துலையுமே வந்து நெய் இல்லைன்னு சொல்லிட்டாங்க. அது வரத்துக்கு கொஞ்ச நாள் ஆகும், 1 வீக் ஆகும் அந்த மாதிரி சொன்னாங்களா. சரி, அது வரைக்கும் வெயிட் பண்ண முடியாது இல்லையா? அதனால் என்ன பண்ணிட்டேன், என் வீட்டுக்காரர் போய் அன்சால்டட் பட்டர் போய் வாங்கிட்டு வர சொன்னேன். அமுல் ஃப்ளேவர் வந்து வாங்கிட்டு வந்தாங்க. ஒரு 2 kg வாங்கிட்டு வந்தாங்க. இந்த 2 kgலேயும் நெய் பண்ணிட்டோம்னா நாளைக்கு முட்டை மிட்டாய், ப்ளம் கேக் இதெல்லாம் செய்யறதுக்கு யூஸ் பண்ணிக்கலாம் இல்லையா? இவ்வளோ நாள் இந்த ஐடியா வந்து எனக்கு தோணாமே போயிடுச்சுங்க. தம்மடை, தம் ரூட் இது எல்லாத்துக்குமே கடையில் தான் நெய் வாங்கிட்டு இருந்தோம். ஆனால் இந்த ஐடியா நல்லா இருந்துச்சு. என் வீட்டுக்காரர் இதுவும் நல்லா இருக்குல்ல, அப்போ இனிமேல் நீ நெய் வந்து வீட்லேயே செஞ்சிரு, நம்ம ஸ்வீட் பண்ணுறோம் இல்லையா, நம்ம கடையில் வாங்காமல் நம்ம வீட்டில் செஞ்சு வந்து அதை யூஸ் பண்ணிக்கலாம்னாங்க. செய்யறதுக்கு கொஞ்சம் டைம் இருக்க பார்த்தா வந்து பண்ண முடியும். நைட்டு தான் வந்து இதே நான் செஞ்சேன். கீரை போய் நைட்டு போய் ஹஸ்பண்ட் பிச்சுட்டு வந்து கொடுத்தாங்க. கழுவிட்டு அதில் சேர்த்துட்டேன். பொட பொடன்னு சவுண்டு வேற கேட்கும். அந்த டைமில் அது வந்து முறியும். அந்த வெண்ணெய் இருக்கு இல்லையா, அதெல்லாம் முறிஞ்சிரும். அதுக்கப்புறம் நம்ம வடிகட்டிட்டு ஒரு இதில் வந்து ஊற்றி வச்சுக்கலாம். நான் நெய் பிஸ்னஸ் பண்ணுறதுக்காக இது லான்ச் பண்ணலங்க. நம்ம வந்து டெய்லியும் கடையில் தான் வாங்குவோம். ஆனால் வந்து இந்த ஐடியா நல்லா இருந்துச்சு. வெண்ணெய் மட்டும் வாங்கி உருக்கிடலாம்னு சொல்லிட்டு பண்ணோம். நல்லா வந்திருக்கு. ஆனால் வந்து வெண்ணெய் நம்மளால் வீட்டில் ஸ்டோர் பண்ண முடியாது. அதனால் அமுல் ஃப்ளேவர் தான் வாங்கியிருக்கேன். நல்லா பியூராக இருந்துச்சு. அதில் உருக்கியிருந்தோம். ஆனால் 2 kg போட்டால் 1800 கிராம் கிட்ட நெய் கிடச்சிச்சு.